Guruji, என்ன இதுன்னு கேட்க கூடாது, அது யார் அதுன்னு கேட்கணும்.
கேட்க வேண்டிய அவசியமே இல்லடா, நாமளே புட்டு புட்டு வச்சிடலாம். அது உங்களோட பையன் தான் குருஜி.
என் பையனா?
ஆமா பையன்தான், உங்க பையன்தான். எவ்வளவு நாளா எங்கப்பா இருந்தீங்க? நான் உங்களை எங்கெல்லாம் தேடின தெரியுமா? உங்களை தேடி தேடி நான் களைச்சு போயிட்டேன். எனக்கு ரொம்ப பசிக்குது. ஆமா, இதெல்லாம் என்னது?
இது கூட்டு பொரியல்.
அப்புறம் மாதிரி சாப்பிடறான் பண்றாமணி.
இது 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 என்ன?
அது பருப்புப்பா, சுத்தமான நெய்யை ஊத்தி இருக்கு.
ஓஹோ,
வச்சு குழந்தை.
குடிங்க குடிங்க, உங்களுக்கு இல்லாததா? மிச்சம் மிதி இருந்தா கொடுங்க.
அவசரப்படாத கண்ணி, நானும் தானே இருக்கேன்.
சும்மா சொல்லக்கூடாது.
மொத்தத்தையும் காலி பண்ணிட்டியே, உன்னை அப்படியே பஸ்மமாக்கிடுவேன்.
வேண்டாம் குருஜி, அப்படிலாம் நீங்க பண்ணிடாதீங்க. இப்ப கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமே இல்ல. இதுக்கப்புறம் சாப்பாடு மட்டும் இல்ல, இந்த மொத்த சொத்துக்கு இவர் தான் ஒரே வாரிசு. அதாவது உங்களுக்கு கொல்லி வைக்க போறவர் இவர் தான், ஒரே மகன் வாரிசு.
ஆமா குருஜி, சுடுகாட்டுல இருக்கிற ஆலமரத்துக்கு கீழே நீங்க ஒரு பப்பாளி பழத்தை வச்சுட்டு வந்தீங்கல்ல, அதுல இருந்து தான் இவர் உருவாகி பிறந்தாரா.
இதுதான் பழுத்த பப்பாளி பழம்.
இதுதான் உங்களோட பையன். போ, அப்பா கிட்ட பேசு போ.
அப்பா கிட்ட போங்க, அப்பா கிட்ட போங்க.
அப்பா உப்பு மட்டும் தூக்குங்கப்பா.
தலையிலே தவால கத்துக்க.
பாத்தியா மணி?
இறங்குடா, அப்படியே ஒண்ணு வச்சேன்னா பாத்துக்க.
பாத்து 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 பாத்து.
அப்பாவா? நான் எப்படா உனக்கு அப்பாவாவேன்?
ஆகா குருஜி, எதுக்காக நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? இவ உங்களுடைய பையன்தான். ஏன் உங்களுக்கு எவ்வளவு மட்டமான பழக்க வழக்கங்களா இருக்கு? இல்ல இல்ல, நல்ல பழக்க வழக்கங்களா இருக்கோ, அது எல்லாமே இந்த பையனுக்கும் அப்படியே அச்சேசலா இருக்கு.
என்னடா கண்டபடி உளறீங்க? இந்த பிராணியை இங்க இருந்து கூட்டிட்டு போங்க.
இது
பிராணியா? அப்பான்னு கூட பார்க்காம பஸ்பமாக்கிடுவேன்.
என்னையே நீ பஸ்மமாக்கிடுவியா? உன்ன
வேண்டாம் வேண்டாம் சுவாமி, நீங்க இவனை நல்லா உத்து பாருங்களே. இவனோட முகஜாட பாவனை எல்லாமே கொஞ்சம் கூட பிசுறு தட்டாமே அப்படியே உங்களையே உரிச்சு வச்சிருக்கான். இவன் நிச்சயமா நம்ம புள்ளதான் சுவாமி.
அம்மா,
மகனே,
ஐயோ, அட்டை மாதிரி இப்படி ஒட்டிக்கிறான்.
என் செல்ல பையன்.
அம்மா, இப்ப நான் என்னம்மா பண்ண? எதுக்கு அடிச்ச? வலிக்குது. வெளியில தானே கிளம்பிக்கிட்டு இருக்கேன். ஐயா,
இன்னைக்கு உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாத்த முடியாது.
ஐயோ ஐயோ, அம்மா வலிக்குது, வேண்டாமா அம்மா, போதுமா போதும்.
உன்னை நான் இன்னைக்கு விடவே மாட்டேன். குருதேவாக்கும் குரு மாதாக்கும் ஒரு பையன் கிடைச்சிட்டான், அது தெரியுமா உங்களுக்கு?
ஏ சிவ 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 சிவா, இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? போய் அவங்க கிட்ட கேளுங்க, வேணும்னா அடிங்க.
குரு மாதா சொன்ன மாதிரியே குருதேவா அந்த பப்பாளி பழத்தை எடுத்துட்டு போய் சுடுகாட்டுக்கு நடுவுல இருக்கிற ஆலமரத்துல வச்சுட்டு வந்துட்டாரு. அதனால அந்த பாபாவோட ஆசீர்வாதத்தால உங்களுக்கு ஒரு பையனும் கிடைச்சிட்டான்.
என்னது அதுக்குள்ளேயுமா? ஏதோ பழம் பழுத்து மரத்துல இருந்து கீழே விழுந்த மாதிரி சொல்றீங்க, எப்படி முடியும்? இதுக்கெல்லாம் சாத்தியம் இருக்கா என்ன?
இது எல்லாமே கங்கு பாபாவால தான் சாத்தியமாச்சு. நானும் ஒரு அனாசி பழத்தை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தேன். அதை கொண்டு போய் ஆலமரத்துக்கு அடியில வைக்க சொன்னல,
ஆமா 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 சொன்ன, அதுக்கு என்ன பண்ணணும்?
வச்சீங்களா நீங்க? வைக்கவே இல்ல தானே?
வச்சுட்டேன் சாரதா.
அப்படி இருக்கும்போது எனக்கு ஏன் இன்னும் பையன் கிடைக்கல?
அடியே, உனக்கு இன்னும் பையன் ஏன் கிடைக்கலன்னு கேட்டா நான் என்னத்த பதில் சொல்லுவேன்? போய் அந்த ஜிங்கு சிக்கா பாபா கிட்டே கேளு போவ. அதான் அந்த கங்கு பாபாவை சொல்றேம்மா, கங்கு அவர் பதில் சொல்லுவாரு. அவர்கிட்ட கேளுங்க, அவர் ஏதோ கெட்டு போன பழத்தை கொடுத்து அனுப்பி இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கங்கு பாபா அனாவசியமா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாரு. நீ தான் அனாவசியமா பொய் சொல்லிட்டு இருக்க.
ஐயோ, இத கொடுமையை நான் என்னன்னு சொல்லுவேன்? ஆஹா, இப்படியும் வராங்களே. அச்சோ, வேண்டாம் விட்டுருமா, வலிக்குது வலிக்குது.
வருணமாலா, இவன் நம்மளோட பையனா எப்படி இருக்க முடியும்? நான் பார்க்க எவ்வளவு உயரமா இருக்கேன், ஆனா இவன் குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருக்கான், இவ்வளவுண்டு இருக்கானே.
குருஜி, அவர் தான் இன்னும் சரியா வளரல. அவர் வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்களை மாதிரி ஊரடிச்சு ஒலையில போடுற ஒரு பெரிய பண்டிதரை வளர்ந்து காட்டுவாரு.
டேய், வாய் மூடுங்கடா. எப்படிப்பட்ட பிரச்சனை வீட்டுக்குள்ள வந்திருக்குன்னு தெரியலையே. இவன் கண்டிப்பா ஒரு மோசக்காரனா இருக்கணும், துஷ்டனா இருக்கணும், அல்பமா இருக்கணும். என் பையன்னு சொல்லிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கான்.
அதெல்லாம் இருக்கிறதுனாலதான் அவர் உங்க பையன் குருஜி.
வாய மூடுறா. டேய், ஆலமரத்துக்கு அடியில பப்பாளி பழத்தை வைக்கிறதுனால மட்டும் குழந்தை பிறக்காதடா, தெரிஞ்சுக்கங்க.
அப்ப இது எப்படி?
டேய், இப்படி வாடா, இப்படி வாடா, வெளியே போ, வெளியே போ, போ.
சுவாமி, என் மகனை விடுங்க சுவாமி, விடுங்க சுவாமி,
டேய் வாடா.
கை தனியா வந்துரும் போல இருக்கே.
என் மகனை விடுங்க. இப்ப விட போறீங்களா இல்லையா?
அம்மா
இவன் நம்மளோட மகன். நம்மளோட மகனையே நீங்க வெளியில போக சொல்றீங்களா? உங்களுக்கு என் பக்தி மேல சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அத கண்டிப்பா என்னால பொறுத்துக்கவே முடியாது. அம்மா பூமி மாதா, பூமி மாதா, என்னையும் உங்க மடியில ஏத்துக்கோங்க பூமி மாதா. உடனே பிளவை ஏற்படுத்துங்க பூமி மாதா,
போகாதீங்க, என்னை தவிக்க விட்டு போயிடாதீங்க. நான் உங்களை கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கேம்மா. என்னை விட்டு போறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது?
ஏற்படுத்துங்க, பிளவை ஏற்படுத்துங்க பூமி மாதா.
டேய் டேய், என்ன விடுங்கடா.
இன்னும் உங்களோட பாசத்தை கூட நான் புரிஞ்சுக்கலையே.
எனக்கு மகனே இல்ல. என்ன தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. என்னோட சுவாமிக்கு, என்னோட பிரபுவுக்கு என் பக்தி மேல பெரிய சந்தேகம் ஏற்பட்டுடுச்சு. இதையெல்லாம் பாத்துக்கிட்டு நான் உயிரோட இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. பூமி மாதா,
பூமி பழக்க பாக்குது குருமாதா, அதுக்குள்ள போக போறாங்க.
போக விடாம பண்ணுங்க குருஜி.
அமைதியாரு வர்ணமாலா, அமைதியாரு. நான் இதுக்கு சம்மதிக்கிறேன்.
என்ன சம்மதிக்க போறீங்க சுவாமி?
இவனை நான் என் பையனா ஏத்துக்கிட்டு தொலைக்கிறேன்.
ஏத்துக்கிட்டேன் போல இருக்கு.
என் மேல சத்தியமா?
உன் மேல சத்தியமா தான் சொல்றேன்.
அப்படி போடு. அப்ப மனசார என்ன உங்க பையனா ஏத்துக்கிட்டீங்களா?
சுவாமி, நீங்க என்ன சரியான நேரத்துல தடுத்துட்டீங்க. இல்லைன்னா நான் இந்நேரம் உங்க ரெண்டு பேரையும் பிரிஞ்சு பூமி கடியில போயிருப்பேன்.
அப்படி நடந்திருந்தா சந்தோஷம்.
நீங்களும் ஏன் அளவுக்கு தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா சரியா சொன்ன.
நீங்க என்ன ஏத்துக்கிட்டதே எனக்கு போதும்பா.
டேய், இந்த மாதிரி சேட்டையெல்லாம் என்கிட்ட பண்ணாத, புரியுதா?
மணி இப்ப சாப்பிட போவான் பாரு.
இவன் ரொம்ப விசித்திரமானவனா இருக்கானே.
இது உங்களோட அழகான வாரிசாச்சு குருஜி.
அப்பா, நீங்க ஒரு வேலை செய்யுங்க.
என்ன செய்யணும்?
எனக்கு இன்னும் எந்த பேருமே வைக்கல. நீங்களே ஒரு நல்ல பேரா வச்சிருங்க.
ஆமா ஆமா, அவர் சரியா தான் சொல்றாரு. நாங்க வேணா அதுக்கு ஆலோசனை சொல்லலாமா? அதாவது இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
லம்பட்டாச்சாரி.
லம்பட்டா?
இல்ல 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 மணி, இவருக்கு லம்பட்டாச்சாரியார் கிடையாது. இவர் ஆலமரத்துக்கு அடியில இருந்து தானே வந்தாரு. அதனால இவருக்கு ஆலமர ஆச்சாரியார் பேர் வச்சிடலாம்.
ஆலமர ஆச்சாரியா?
இவன் ஒரு பவித்திரமான பழத்துல இருந்து உருவாகி இருக்கான்ல, அதனால இவன் பேரு பப்பாளி சாரின்னு வச்சிடலாம்.
இல்ல இல்ல சுவாமி, இவன் இன்னும் குட்டியா தானே இருக்கா, அதனால இவனுக்கு பேரு குட்டி ஆச்சாரின்னு வச்சிடலாம்.
என்ன சொல்ற, இவன் ஜென்மத்துக்கும் வளர மாட்டானா என்ன?
நீங்க கவலைப்படாதீங்க பிரபு, இவன் வளர்ந்ததும் திரும்பவும் பேரை மாத்தி பெரிய ஆச்சாரின்னு வச்சிடலாம். என்ன கண்ணா சொல்ற, உனக்கு இந்த பேர் பிடிச்சிருக்கா?
ரொம்ப அழகான பேரு. நீங்க என்னப்பா சொல்றீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
நான் சாதகம் பண்ண வேண்டிய நேரம் ஆயிடுச்சு.
இருங்க, எங்க போறீங்க?
ஐயோ,
என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போங்கப்பா.
வாயை மூடிட்டு இங்கேயே உட்கார.
இருங்க.
அம்மா, அப்பா விட்டுட்டு போறாருமா, என்னையும் கூட்டிட்டு போக சொல்லுங்கம்மா. நான் அப்பா கூட போகணும். அம்மா
அமைதியாரு, அமைதியாரு. என்ன, உங்க அப்பா சாதகம் பண்றதுக்காக போயிருக்காரு, சீக்கிரம் திரும்பி வந்துருவாரு.
இல்ல, நானும் அப்பா கூட போவேன். என்ன போவிடுங்க.
இருங்க, இரு இரு தம்பி, கொஞ்சம் அமைதியா இரு. இப்ப உங்க அப்பா எங்க போயிருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் உன்னை அப்புறமா அங்க கூட்டிக்கிட்டு போறேன். என்ன, அப்படியே உன் கவனத்தை சாப்பாட்டு மேல திருப்பு, நல்லா இருக்கும்.
போய் நல்லா சாப்பிடலாம், ஏன்னா எனக்கு பசிக்குது.
ஐயோ அம்மா சாரதா, உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா திரும்பவும் அந்த பாபா கிட்ட போய் வேற ஒரு நல்ல பழமா வாங்கிட்டு வாங்க. நான் மறுபடியும் என் உயிரை பணயமா வச்சு இன்னைக்கு ராத்திரியே சுடுகாட்டுல அந்த மரத்துக்கு கீழே அதை வச்சுட்டு வந்து தொலைகிறேன்.
அந்த பாபா பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து போயிட்டாரு.
போய் தொலையட்டுமே, நல்ல விஷயம் தானேமா. இது வரைக்கும் என்னைக்காவது ஆலமரத்துக்கு கீழே இப்படி பழத்தை வச்சு அதுல குழந்தை பிறந்தது உண்டா? அதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை.
பாத்தீங்களா பாத்தீங்களாமா, அந்த மகான் கங்கு பாபு ஒரே ராத்திரியில ஒருத்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிற அளவுக்கு செய்யற ஒரு மகான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் மேல இவருக்கு கொஞ்சம் கூட பக்தியே கிடையாது. இவரு போய் சொல்லிட்டு இருக்காருமா. இவர் அன்னாசி பழத்தை அங்க வச்சிருக்கவே மாட்டாரு, இவரே சாப்பிட்டு முழுங்கி இருப்பாரு.
இல்ல இல்ல, எனக்கு நடுராத்திரியில பசிக்காது.
நீ அன்னாசி பழம் சாப்பிடுறியா? ரொம்ப நல்லா இருக்கு.
அம்மா, இதே மாதிரி தான் இவரும் சாப்பிட்டுருப்பாரு. அம்மா, இன்னைக்கு இவராலதான் எனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்காம போயிடுச்சு. அதோட உங்களுக்கும் பாட்டி ஆகுற பாக்கியம் கிடைக்காம போயிடுச்சு.
உன் வாசலை தேடி வந்தேன், என் அன்பை முழுசாய் தந்தேன்.
கதவை தர அன்பே.
திறக்க மாட்டேன், திறக்க மாட்டேன், திறக்க மாட்டேன்.
ஏம்மா அப்படி சொல்ற? நான் அப்படி என்னம்மா பெருசா தப்பு பண்ணிட்டேன்? என்ன வாசல்லே நிக்க வச்சுட்டியே, எதுக்காக இப்படி ஒரு தண்டனையை கொடுக்கற?
இனிமே உங்க வார்த்தை ஜாலத்துல நான் விழறதா இல்ல.
அப்ப சிங்கார வலையில வந்து விழுந்துரு.
நீங்க தானே சொன்னீங்க என் மேல உங்களுக்கு ரொம்ப அன்பு இருக்குன்னு.
ஆமா, அது உண்மைதான்.
அப்ப அது உண்மைதான்னா உங்களுக்கு பையன் எப்படி வந்தான்?
இந்த செய்தி இவ வரைக்கும் வந்துருச்சா? இத பாருமா, நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? திடீர்னு எங்க இருந்தோ வந்து என்ன அவன் அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கட்டிடுறேன். என்ன நம்பு, கதவை தர.
இது ஒண்ணு எனக்கு ஆச்சரியமா இல்ல. உங்க சேட்டைய பத்தி தான் எனக்கு நல்லா தெரியுமே. இந்த நகரத்துல இன்னும் உங்க பசங்க எத்தனை பேர் துள்ளி குதிச்சு விளையாடுறாங்களோ.
என்ன சொல்ற? ஆனா என்னால 100% உறுதியா சொல்ல முடியும், இவன் என்னோட பையனே கிடையாது. நான் வருணமாலாவோட புடிவாதத்தை தாங்க முடியாம ஆலமரத்துக்கு அடியில பப்பாளி பழத்தை வச்சுட்டு வந்தேன். அதோட பலன்தாம்மா இது.
ஐயா
அடச்சே,
நீங்க என்ன சொன்னாலும் நான் கதவை திறக்க மாட்டேன், போங்க.
இது பாருமா, தயவு செஞ்சு கதவை தர. நான் உன்னோட தோல்ல சாஞ்சி என் சோகத்தை மறக்கணும்னு நினைக்கிறேன். என்ன கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விடு.
ஐயா,
சிக்கனியா?
நீ இங்க எதுக்காக வந்த?
என்ன பண்ண சொல்றீங்க குருஜி? இவர் ரொம்ப அடம் பிடிச்சானா அதான் இங்க கூட்டிக்கிட்டு வந்துட்டோம்.
அதனால தான் வயசான காலத்துல நீங்க பெத்த இந்த உத்தம புத்திரனை அழ வைக்க மனசு வரல குருஜி.
உங்க ரெண்டு பேரையும் நான் அப்புறமா கவனிச்சுக்கிறேன்.
அப்பா, நீங்க இந்த கதவை திறக்க வைக்கணும்னு தானே முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாமா, கண்டிப்பா அதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப தள்ளி போங்க.
நான் ஏன் தள்ளி போகணும்?
மண்டை
என்ன இது? மன்னிச்சிருமா.
என்ன
மனசுல இருக்கிறதெல்லாம் இவ தீர்த்துடுறா.
ஐயோ,
நல்லா வேணும்.
அப்பா, எனக்கு அம்மா கிடைச்சிட்டாங்க, அப்பாவும் கிடைச்சிட்டாரு. அப்புறம் உங்க மூலியமா தான் எனக்கு அக்காவும் கிடைச்சிருக்காங்க. அதோட அக்கா அம்சமாவும் இருக்காங்க.
அக்காவா?
ஐயோ,
என்னது?
இல்ல இல்ல, இது உன்னோட அக்கா கிடையாதுப்பா.
அக்கா இல்லைன்னா இது யாரு?
நாங்க சொல்ற தம்பி குட்டி.
அத நான் சொல்றேன், அது சொல்ல விட மாட்டியே.
இவ சௌதாமணி தேவி. இவ என்னோட அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இவ விஜயநகரத்தோட ராஜ நர்த்தகி.
ராஜ நர்த்தகியா? ஆனா நீங்க வீட்ல இருந்து கிளம்பும் போது சாதகம் பண்ண போறதா தானே சொல்லிட்டு கிளம்புனீங்க.
அதைத்தானே நான் இப்ப இங்க பண்ண வந்திருக்கேன். இல்ல இல்ல, அதாவது அதுக்கு தான் கிளம்புனேன்.
அப்புறம் ஏன் இங்க வந்தீங்க? இவங்க வீட்ல என்ன வேலை சொல்லுங்க.
சொல்லுங்க.
அது வந்து என்னன்னா,
அத நான் சொல்றேன். என் வீட்டு கதவு வெளிப்பக்கமா பூட்டிக்கிச்சு. அதனால நான் உதவிக்கு கூப்பிட்டுட்டு இருந்தேன். அப்ப என் குரல் கேட்டு இவர் இங்க வந்துட்டாரு. அப்புறம் தான் உன் உதவியால கதவு திறந்ததே.
இந்த விஷயத்துல அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்கு சௌதாமினி?
ரொம்ப பேசாத, வீட்டுக்கு கிளம்பு.
என்ன நீங்க சாதகம் பண்றதுக்கு நீங்க தான் இங்க இருந்து கிளம்பி போகணும்.
ஆமா.
அப்ப என்னையும் கூட கூட்டிட்டு போங்க, நானும் சாதகம் பண்ண கத்துக்குவேன்ல.
இத பாருப்பா, நீ இன்னும் சின்ன பையன். நீ பெரிய ஆளானதும் அதை எப்படி பண்ணணும்னு நான் உனக்கு புரிய வைக்கிறேன். கிளம்பு, வீட்டுக்கு போ. ம்
போங்க போங்க, இனிமே இந்த வீட்டு பக்கமா திரும்பி கூட பாக்காதீங்க.
ம்
அது ஏன்னா இப்பதான் பிரச்சனை எதுவும் இல்லல்ல, அதனாலதான்.
என்னடா ஒரே மாதிரி பண்றானுங்க ரெண்டு பேரும்.
வாடா.
வா.
இது பாருப்பா, நீ முதல்ல இங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி போறியா?
ஆனா தனியா எப்படி வீட்டுக்கு போறது?
நான் போற மாதிரி தான்.
நீங்க போவீங்க, நான் சின்ன பையன்ல, நீங்களே என்ன கூட்டிட்டு போங்க.
நான் இப்ப அரசவைக்கு போகணும்.
சரி, நானும் வரேன்.
வரக்கூடாது.
நானும் உங்க கூட வருவேன். இது வரைக்கும் அரசவையை நான் பார்த்ததில்ல.
அரசவைக்குள்ள சிறுவர்கள் வர்றதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. சொல்றத கேளு. நீ இப்ப சின்ன பையன், பெரியவனானதும் நானே உன்னை கூட்டிட்டு போறேன். என்ன நல்ல பையன்ல?
கிழவன் கொஞ்சிருந்த பாத்தியா?
பெத்த பாசண்டா.
போலாமா?
போலாம் குருஜி.
போலாம் குருஜி. என்ன குருஜி?
நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் ஆலமரத்துக்கு அடியில இருந்துதான் உருவானங்கிற விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்கப்பா.
இன்னொரு தடவை அப்பா சுப்பான்னு அவ்வளவுதான். இவர் சொன்னது கேட்கல, இவர் அந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்டாராம். அதனால நான் வச்ச பப்பாளி பழத்துல இருந்து நீ உருவாகல.
மகாராஜா, நான் கொடுத்த பழத்துக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதனால எந்த பலனும் கிடைக்காது.
பாபா, அப்படின்னா இந்த அதிசயம் எந்த பழத்துல இருந்து வந்துச்சு அதை சொல்லுங்க.
நான் சொல்றேன் மகாராஜா, நானே சொல்றேன். இந்த குட்டி அதிசயம் பப்பாளி பழத்துல இருந்து உருவாகல, அன்னாசி பழத்துல இருந்து உருவாயிருக்கு.
அது சரி, இப்பெல்லாம் அன்னாசி பழத்துல இருந்து கூட குழந்தைங்க உருவாகுதா?
ஆமா மகாராஜா. ஆனா இந்த அன்னாசி பழம் சாதாரண அன்னாசி பழம் இல்ல, ரொம்ப விசேஷமான அன்னாசி பழம். என்ன பண்டிதர் ராம கிருஷ்ணா?
ராமா, இந்த பையன் உன்னோட பையனா என்ன?
பயப்படு. குருதேவா, என்னென்னமோ உளறீங்க? பழத்தால ஒருத்தருக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிருமா என்ன?
கிடைக்கும் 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 மகாராஜா. இவன் தான் அதுக்கு உதாரணம்.
இருக்கலாம், ஆனா அன்னாசி பழத்தால வந்திருக்க மாட்டான், வாய்ப்பே இல்ல அரசே.
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
உன்னோட பதட்டத்தை பார்த்தா எனக்கு என்னவோ அந்த ஆலமரத்துக்கு அடியில அன்னாசி பழத்தை வச்சது நீதான்னு தோணுது. பண்டிதனே ராமகிருஷ்ணா, ஏதோ சொல்ல முயற்சி பண்ற போல இருக்கு.
மகாராஜா, சந்தோஷத்துல அவன் வாயிலிருந்து வார்த்தையே வரமாட்டேங்குது. நான் உங்ககிட்ட சொல்றேன், இப்ப நீங்க சொன்னது 100% உண்மை. எந்த அன்னாசி பழத்தால இந்த பையன் உருவானானோ அந்த அன்னாசி பழத்தை பண்டிதர் ராமகிருஷ்ணா ஆலமரத்துக்கடியில வச்சுட்டு வந்தான். நேத்து ராத்திரி நேரடியா நானே என் கண்ணால அந்த அன்னாசி பழத்தை பண்டிதன் ராமகிருஷ்ணா அங்க வைக்கிறத நான் பார்த்தேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
ஆமா மகாராஜா, அம்மாவும் சாரதாவும் வற்புறுத்துனதுனால வேற வழியே இல்லாம அந்த மரத்துக்கு கீழே வச்சுட்டு வந்தேன்.
மகாராஜா, இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இவன் குட்டி ஆச்சாரியா கிடையாது. பண்டித ராமகிருஷ்ணன் வச்சுட்டு வந்த அன்னாசி பழத்துல இருந்து உருவான அவன் பையன் குட்டி ராம.
அப்பா,
போ போ,
கிட்ட வராத.
என்னை ஏத்துக்கோங்கப்பா, ஏத்துக்கோங்க.
டேய், யாரா நீ? கிட்ட வராத. என்னடா விளையாட்டு இது? மகாராஜா, இது உண்மையா இருக்காது.
ஏன் நீ அந்த ஆலமரத்துக்கடியில கங்கு பாபா கொடுத்த அன்னாசி பழத்தை வச்சையா இல்ல வைக்கலன்னு சொல்ல போறியா?
வச்சேன் வச்சேன். ஆனா இவன் வந்து
பாபா, நீங்க கொடுக்கிற பழத்தால புத்திர பாக்கியம் கிடைக்குமா இல்ல கிடைக்காதா?
கண்டிப்பா கிடைக்கும். என்கிட்ட நிறைய சாட்சிகள் இருக்கு. நான் யாருக்கெல்லாம் பழம் கொடுத்து அவங்க தாய் தந்தை ஆனாங்களோ அவங்களே கூப்பிட்டு விசாரிங்க.
இதுல இருந்து ஒரு விஷயம் உறுதி ஆயிடுச்சு. இந்த பையன் பண்டித ராமகிருஷ்ணனோட பையன்தான். பண்டித ராமகிருஷ்ணன் இவனை தன்னோட பையனா ஏத்துக்கிட்டு ஒரு தந்தையோட கடமையையும் இந்த உலகத்துல இருக்கிற மத்த எல்லா கடமைகளையும் ஒழுங்கா கடைபிடிச்சாகணும்.
மகாராஜா, நீங்களே ஏதாவது சொல்லுங்க. பழத்துல இருந்து ஒருத்தருக்கு எப்படி புத்திர பாக்கியம் கிடைக்க முடியும்?
இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு பண்டிதனே ராமகிருஷ்ணா? நீயே தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன. நீ அந்த அன்னாசி பழத்தை ஆலமரத்துக்கு அடியில வச்சிருக்க, அதுல இருந்து இந்த பாலகன் உருவாயிருக்கான். இனி இவனுடைய வளர்ப்பும் பராமரிப்பும் உன்னோட கடமை தான் பண்டிதனே ராமகிருஷ்ணா. இந்த குட்டி ராமாவை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இவனுக்கு ஒரு நல்ல தகப்பனா நீ இருந்து அவனுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுத்து அவனுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும். இது என்னுடைய ஆசை மட்டும் இல்ல, என்னுடைய உத்தரவும் கூட.
ஐயோ இல்ல மகாராஜா, இது
அப்பா,
அடே
அப்பா, என்னை ஏத்துக்கோங்கப்பா.
ராமா,
நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும் பட்டு.
என்ன?
நான் செத்த.
அப்பா.
அடே.